ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது aknstudio. இன்னைக்கு வந்து நம்ம வந்து குட் பேட் அக்லி படத்தோட review பார்க்க போகிறோம். இந்த படத்தோட வந்து ஒரு main of the character அந்த கோர் யாருன்னா Adhik Ravichandran தான். தலைவன் வந்து தாறுமாறா தெறிக்க விட்டாப்ல. அஜித் சார் அவரு தெரியும், ஆனால் இந்த மாதிரி ஒரு கலைஞருக்கு இறங்கி அடிப்பார்னு யாருமே நினச்சிக்கே பார்த்தாங்க. அந்த மாதிரி ஒரு அடியா இருக்கு. அடிக்கிற அடியில அணில் கூட்டம்லாம் கதரும் பார்த்தா எல்லாம் ஒன்று சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்கு. அஜித் சார் வந்து ஒரு நம்ம நேர்ல பாக்குறோம் அஜித் சார் வேற, ஏன்னா இந்த படத்துல நான் பார்த்துருக்க அஜித் சார் வேறையா இருக்குது. பா
AK வராரு, வழி விடுறா.
ஒரு ஃபுல்லி ஒரு கான்ட்ராஸ்ட், என்ன எனர்ஜி, என்ன பெர்ஃபார்மன்ஸ், பயங்கரமா இருக்கு. Adhik Ravichandran வந்து செதுக்கி விட்டா போல இருக்கு. என்னடா அது ஃப்ரேமு, அந்த கலர் கிரேடிங் சரி, அந்த கதை ஓட்டம் சரி, பயங்கரமா இருக்கு. ஸோ இந்த கதை வந்து என்னன்னா பெரிய கதையே கிடையாது. கதை இதெல்லாம் இந்த படத்துல கிடையவே கிடையாது. ஜாலியா போங்க, போயிட்டு அப்படியே உக்காருங்க. தலை அஜித் சார் வருவாரு, ஃபுல் அண்ட் ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். த்ரிஷா வந்து பயங்கரமா நடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து கேமியோ மாதிரி ஒரு ரோல் பண்றாங்க சிம்ரன். அவங்க வர போர்ஷன்லாம் அந்த பழைய பாட்டெல்லாம் போடுறப்ப வந்து பயங்கர இதா இருக்கு.
ரொம்ப வருஷம் ஆச்சுல, I miss you.
ரெடில் கிங்ஸ் அவர் பயங்கரமா பண்ணியிருக்காரு, அவருக்கு சீன் நல்லா இருக்குது. யோகி பாபு ஏன் யூஸ் பண்ணலன்னு தெரியல, யூஸ் பண்ணிருக்கலாம், அதுவும் கொஞ்சம் இதாயிடுச்சு. அப்புறம் வந்து அர்ஜுன் தாஸ் வந்து இந்த படத்து AK சாருக்கு அடுத்தது என்ன அர்ஜுன் தாஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அவருக்கு கொடுத்த ஸ்கோப் தரமா அவரு பண்ணிக்கிட்டு இருக்காரு. பத்தாவதுக்கு ஜிவி வேற போட்டு பிரிச்சு மேல. அது எனக்கு இடையில ஒரு பாட்டு ஒண்ணு வந்தது, இந்த பில்லு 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 பிளா அப்படின்னு ஒரு சவுண்டு. என்ன பாட்டு இது, பாட்டு பாட்டு தெறிக்குது தேட்டர் கடந்து எல்லாம்.
AK வராரு, வழி விடுறா.
யாருமே எதிர்பார்க்காத மாதிரி இந்த படத்தோட இன்ட்ரோல் சீன் வந்து கற்பனையே பண்ணியிருக்க மாட்டீங்க இந்த மாதிரிலாம் இவர் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு அங்க அவர் பண்ணியிருக்காரு. வந்து டிராக்டரை பிச்சுக்கிட்டு போகுது, அது பயங்கரமா இருந்தது. அப்புறம் சில 2-3 இது டைலாக் வந்து எனக்கு ஜாலியா இருந்தது. தானா கூட்டம் போட்டு நான் ஒன்றும் ஆள் சேர்க்க மாட்டேன், கூட்டம் தானா ஒரு அப்படிங்கிற அந்த டைலாக் எல்லாம் வந்து தாறுமாறா இருந்தது. சாங்ஸ் எல்லாமே வந்து பயங்கரமா அந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் பயங்கரமா இருந்தது. ஒரு ஃபைட் சின்னப்ப சாரு பழைய பாட்டு ஒன்று வரும், அதுவும் பயங்கரமா இருந்தது. தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா பாட்டுலாம் ஓடுறப்ப தேட்டரை கடந்து அள்ளு விடுது, வேற லெவலா இருந்தது அதெல்லாம் பாக்குறதுக்கு. ஃபர்ஸ்ட் டே நீங்க எல்லாம் போறீங்க படத்துக்கும் தாராளமா எல்லாரும் கூட்டிட்டு போகலாம். ஜாலியா உட்காந்து படத்தை பார்த்துட்டு ஒரு என்ஜாய் பண்ற மாதிரி படம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு தமிழ் சினிமாவில் வந்திருக்கு. அஜித் சார் ஃபேன்ஸ் எந்த ஃபேன்ஸாலும் சொல்றேன், எல்லாருக்குமே பிடிக்கும் அந்த படம். ஜாலியாக உட்காந்து பாருங்க. முக்கியமா எனக்கு வந்து இதுல வந்து அந்த பிலி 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 பாட்டு பாடினாரு. யாருப்பா அந்த மனுஷன்? நானும் பார்த்துட்டேன், நாலு பேர்லாம் தெரியுதுதான், யாரும் தெரியல. இத்தனை நாளா இந்த பாட்டு எங்கப்பா போடாம போயிட்டாரு. என்ன எனர்ஜி, என்ன எனர்ஜிடா, அப்பா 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 பில்லு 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 பில்லுங்கிறப்பெல்லாம் தெரிக்குது தேட்டரு. என்னடா இது பாட்டு. அது one of the highest moment எனக்கு அந்த பாட்டு தான் பயங்கரமா இருந்தது. அந்த சின்ன பையன் நடிச்சிருக்கான், அஜித் சாரோட பையனை ஒரு பையன் நடிச்சு, அவன் நல்லா நடிச்சிருந்தான். அதை விட என்னன்னா வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு கேங்ஸ்டர் மாதிரி ஒரு லுக் ஒன்று, அந்த AK அங்கேருந்து வரவங்கள அப்பா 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 என்ன லுக்குடா அது. பழைய விண்டேஜில் இருப்பார் அஜித் சார் இருப்பார், தீனா விண்டேஜ் அங்கேருந்து வந்து முதல்ல இருந்து வந்திருக்கான்னு சொல்லி அந்த இன்ட்ரோ கொடுக்கறது. மணிஷ் சீரியஸ் அங்க போய் தலைவன் கெத்து காட்டுறது. இந்த ஹாலிவுட் படத்துக்குலாம் பெரிய டானியானா தலைவன் தான், தலைவன் தான் இருக்கான். அதெல்லாம் வந்து பாக்குறப்ப செம்மையா இருந்தது எனக்குலாம். அது என்னடா இது. அப்புறம் வந்து பெரிய இன்னொருத்தர் கேங்ஸ்டர் ஒருத்தர் இருப்பாரு, அவர் பேர் தெரியல, இந்த ஹாங்காங்ல எங்க ஒரு கேங்ஸ்டர், அவரு கூட இருக்கிறது பயங்கரமா இருக்கு. மணிஷ் சீரியஸ் உள்ள பார்த்தா அவரும் அங்க தெளிவா இருக்காரு. என்னடா இது AK ஆன் ஃபயருங்கிற மாதிரி ரெட் டிராகன் மாதிரி பறந்து பறந்து போட்டு தள்ளிட்டு இருக்காரு. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கு எப்படி இருந்தது அஜித் சார்னா, அஜித் உண்மையான அஜித் சார் ஃபேன்ஸ் எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா கண்ணுல ஆனந்த கண்ணீர் ஊத்தும் அந்த மாதிரி வந்து செதுக்கி செதுக்கி வச்ச சிலை மாதிரி நிப்பாட்டி வச்சிருக்காரு. அதுக்கு எனக்கு அப்புறம் பிக் பாஸ் நெக்சன் ஒரு பாட்டு பிஜிஎம் போட்டோன்னு சொன்னாரு. அப்பா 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 என்ன பிஜிஎம் கூடாது, அந்த பிஜிஎம் செம்மையா இருந்தது. அந்த பிஜிஎம் தேட்டர்ல வரப்ப அது ஒரு ஒரு பயங்கர கலர்ஃபுல்லான படமாவும் இருக்குது, ஒரு என்ஜாய் பண்ற ஒரு படமாவும் இருக்கு. ஜாலியா போங்க, என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. எல்லா பிரச்சனையும் இருக்குதான், தூக்கி கடாச்சிட்டு ஒரு 200 ரூபா கொடுத்து போய் உள்ள உட்காந்து அந்த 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 பிரச்சனையே இல்லாத மாதிரி ஃப்ரீ ஆகிட்டு வெளில வந்துடலாம் நீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அந்த படம் அமைஞ்சிருக்குது. AK இந்த மாதிரி இந்த படம் பண்ணுவாரான்னு தெரியல, ஆனா இது பண்ணது வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அஜித் சார் ஃபேனா பாக்குறவங்களும் சரிதான், நார்மல் ஃபேனா இந்த மாதிரி ஒரு நார்மல் ஃபேனா பார்க்க சொல்லலாம். இந்த படம் வந்து பழைய படத்துல அஜித் சார் பார்ப்போம், எனக்கு இது இந்த மாதிரி தான் வேணும், இந்த மாதிரி வேணும் கேட்பலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காரு. அவர் கொண்டாந்து ஹோல்சேல் கொடுத்துருக்காரு. எல்லா கேரக்டரும் எல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜானர்ல வந்து கொடுத்துருக்காரு. மொத்தத்துல வந்து இந்த படம் வந்து எனக்கு எப்படி இருக்குன்னா பயங்கர ஒரு இம்பாக்டை என்ன பண்றது ஃபேன்ஸ் மத்தியில ஏற்படுத்திருக்கு.
அதை விட என்னன்னா, அஜித் சார் இந்த மாதிரியும் படம் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு ஹைப்பை கொடுத்துருக்காரு. காம்படிஷன்லாம் கிடையாதுங்க, அவங்கெல்லாம் ஜாலியா இருக்காங்க. அந்த என்ஜாய் பண்ற வயசு நம்மளுக்கு இப்ப இந்த எரா அமைஞ்சிருக்கு. ஸோ என்ஜாய் பண்ணுங்க, அன்கண்டிஷனல் லவ் கொடுங்க. அவரு தான் நம்மளுக்கு மேல கொடுத்துட்டு இருக்காரு, நம்ம திருப்பி அதை அவருக்கே கொடுப்போம். அஜித் சாருக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஒரு படம் அந்த கதையை சொன்னது ஓகே தான் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டதுக்கு அஜித் சாருக்கு நன்றி. ஃபேன்ஸ் எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையா இருக்கு. நன்றி, வணக்கம். எல்லாருமே தேட்டரில் உட்காந்து பாருங்க. பில்லி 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 அவர் அந்த பாட்டு பாருங்க, மண்டல ஓடிட்டே இருக்கு அந்த பாட்டு. வீடியோ பார்க்க நீங்க சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த படத்துல என்னென்ன பிடிச்சின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. செலிப்ரேஷன் ஆன் மோட் போய் எல்லாரும் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
Bad boy.